இந்த இரண்டு வருங்கால நூல்களை பாராட்டி பேச அழைத்ததற்கு முதற்கண் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். வாளால் முடியாதது நூலால் முடியும் என்பார்கள். எதை செய்தாலும் அதில் முழு ஈடுபாட்டோடு செய்ய வேண்டும். ஒவ்வொரு இளைஞரும் ஒரு வேலை கிடைக்கும் போது தீயை போல சுறுசுறுப்பாக இயங்குகின்றான். ஆனால் வேலை கிடைத்த கிடைத்துவிட்ட பிறகோ அந்த போடப்பட்ட நாற்காலியை போல் விரைத்து போகிறான். மேற்கொண்டு அவன் எதையும் செய்வதில்லை. எதற்காக வந்திருக்கிறோம், நாம் என்ன செய்ய வேண்டும், எப்படியெல்லாம் முயற்சிக்க வேண்டும், இந்த வாழ்க்கையில் இந்த சமுதாயத்துக்கு என்னெல்லாம் ஆற்ற வேண்டும் என்ற கடமை மறந்து போகிறான். வயிற்றுக்கு சோறு தான், அதற்காக தான் ஒரு பதவி. அடுத்ததாக நாம் சமுதாயத்துக்கு என்ன செய்ய வேண்டும் என்று இங்கே ஒரு என்னோட என்னுடன் ஒரு நூல் ஒன்று. இந்த நூலை எழுதியவர் திருநாவுக்கரசு, திரு திருநாவுக்கரசு ஐபிஎஸ் அவர். இவர் டிஐஜி, சிஎம் செக்யூரிட்டி டிஐஜி இருக்கிறார். இவர் எழுதினது வந்து இவர் அரசு பள்ளியில தான் படித்தார். தான் அரசு பள்ளியில தான் படித்து, ஆனால் எப்பவுமே அந்த நூலகங்கள் படிக்கக்கூடிய வாசிப்பு தன்மை இதெல்லாம் முழுமையாக தன்னை ஈடுபடுத்திக் கொண்டார். பள்ளிக்கூடத்தில் படிக்கும்போது செய்திகள் வாசிப்பது, செய்திகளை சேகரித்து செய்திகளை வாசிப்பது, கல்லூரியில் கல்லூரியில் ஒன்றாக சேர்ந்து குடும்பமாக வினாடி வினா, இந்த அறிவியல் சம்பந்தமான விஷயங்கள் இதையெல்லாம் பேசி இதையெல்லாம் கலந்து கொண்டதால் என்னால் எளிதாக ஒரு ஐபிஎஸ் தேர்வில் வெல்ல முடிந்தது என்று சொல்கிறார். பனிரெண்டாம் வகுப்பு வரை நான் அரசு பள்ளியில் தான் படித்தேன் என்று அவர் சொல்லி மாணவர்களுக்கு ஒரு நம்பிக்கை ஊட்டுகிறார். என்னமோ ஒன்று ஐஏஎஸ் ஐபிஎஸ் எல்லாம் போனோம்னா நம்ம ரொம்ப கான்வென்ட்ல படிக்கணும், நிறைய பெரிய லெவலில் பணம் செலவு பண்ணணும் அப்படின்லாம் இல்லை. என்ன மாதிரி ஐபிஎஸ் நான் வெறும் ப்ளஸ் டூ வரைக்கும் நான் வந்து ஸ்கூலில் தான் படித்தேன். அதுக்கு பிறகுதான் நான் அந்த இதில் வந்தார். எதுவாக இருந்தாலும் உயர்ந்த லட்சியத்தை மனதில் வைத்துக் கொண்டு விடாமுயற்சியுடன் செயல்பட்டு துவங்கினார். தடைகற்கள் எல்லாம் படைகற்கள் படிக்கற்களாக மாறிவிடுமா அவர் எழுதியிருக்கார், அந்த புத்தகத்தில் எழுதியிருக்கார். இது போல இந்த மாணவர்களுக்கு இளைய சமுதாயத்தில் நம்பிக்கை உரமிட்டு எழுதியிருக்கிறார். தேர்வுக்கு தயாராகும் போது போட்டியாளருக்கு அவசியமான ஒரு நான்கினை சொல்கிறார். ஒன்று உணவு, அடுத்ததாக உழைப்பு, அடுத்ததாக உடற்பயிற்சி, அடுத்தது உறக்கம். இந்த நான்கும் சமவேகத்தில் சரியாக எடுத்துக்கொள்ள வேண்டும். இருந்தால் அவன் போட்டித் தேர்வில் எளிதாக தன்னை ஈடுபடுத்திக் கொள்ள முடியும் என்கிறார். தேர்வுக்கு தயாராகும் போது காலத்தை வீணாக்காமல் இன்று நம்மை சுற்றி இருக்கக்கூடிய வலைதளங்கள், கைபேசி, தொலைபேசி, அந்த தொலைக்காட்சி போன்ற எதிலும் தன்னை ஈடுபடுத்திக் கொள்ளாமல், காலத்தை விரயமாக்காமல், காலத்தை வீணாக்காமல் எப்பொழுதும் படித்ததை ஆழமாக மனதில் வைத்து வைக்குமாறு, ஆழமாக எதை படித்தாலும் ஆழமாக வைத்துக் கொள்ள வேண்டும். அதுக்காக படித்ததையே திரும்ப திரும்ப படிக்கணும். போர் அடிக்கணும், என்ன படிச்சுட்டே இருக்குது அப்படின்னா படித்ததையே திரும்ப திரும்ப படிக்கணும் தான்.
அறிவியலை எப்படி கற்க வேண்டும்? அறிவியல் பாடங்களை நன்கு ஆராய்ந்து கற்க வேண்டும். கணிதத்தை புரிந்து பயில வேண்டும். வரலாற்று பாடத்தை அனுபவமாக பயில வேண்டும். புவியியல் பாடத்தை ஒரு பயணியின் அனுபவமாக பயில வேண்டும் என்று இப்படியெல்லாம் கூறியிருப்பதன் மூலம் தொடக்கக்கல்வி மாணவனுக்கு எப்படியெல்லாம் சொல்லிக் கொடுத்தால் அவன் அவற்றை நீரில் ஊற்றிய மணலில் ஊற்றிய நீராக தன்னை உள்வாங்கிக் கொள்வானோ, சொல்லிக் கொடுத்தை உள்வாங்கிக் கொள்வானோ, அதுபோல நின்று இவர் ஒரு நண்பனாக ஒரு ஆசிரியராக நிறைய சொல்லியிருக்கிறார். எப்படியெல்லாம் நம்ம படிக்கணும், எந்த மாதிரிலாம் மனதில் வைக்கணும்னு சொல்லிட்டு ஒரு ஐபிஎஸ் ஆஃபீஸர் அவருடைய முதல் அட்டம்ப்ட்லேயே ஐபிஎஸ் பாஸ் பண்ணியிருக்கிறார். எழுத இந்த நூலை வந்து நம்ம முதலமைச்சர், தமிழ்நாடு முதலமைச்சர் அவர் தான் வெளியிட்டிருக்கிறார். அவர் தான் தமிழ்நாடு முதலமைச்சர் தான் அதுக்கு வந்து அணிந்துரையே எழுதியிருக்கிறார். அவர் அணிந்துரை எழுதுறதே வந்து முக ஸ்டாலின் அவர் தான் எழுதுறார், அவர் தான் வெளியிட்டார். என்னை வரவேற்று பேசும்போது ரொம்ப சந்தோஷப்பட்டேன். ஏன்னா நான் ஒரு எட்டு நூல்கள் எழுதி இப்போ ஒன்பதாம் நூலுக்கு அவருடைய மதிப்புரை வாங்குறதுக்காக போனேன். ஐயா நீங்கள் ஒரு மதிப்பு மதிப்பு அணிந்துரை இதுவாக தான் அவருக்கு ரொம்ப மகிழ்ச்சி. ஏன்னா அவர் சொன்னது வந்து இது வரைக்கும் வந்து திருக்குறளுக்கு நான் கூட அவரும் கிட்டத்தட்ட திருக்குறள் தினம் ஒரு திருக்குறள், நீங்கள் முகநூல் வச்சுக்கோங்க, முகநூலில் பாருங்கள், தினம் ஒரு திருக்குறள் ஆங்கிலத்திலையும் சொல்வார், தமிழையும் சொல்வார். ஒரு சரித்திரங்களை மேற்கோள் காட்டியோ அல்லது நிகழ்கால நடவடிக்கைகளை மேற்கோள் காட்டியோ எப்படியெல்லாம் நீங்கள் முயற்சிக்க வேண்டும் என்ற நீதி போதனை கதைகள் போன்று சில கதைகளை சொல்லியோ அந்த தினம் ஒரு திருக்குறள் சொல்லக்கூடிய ஒரு ஆற்றல் மிகுந்த ஒரு நல்ல ஒரு மனிதர். இவருடைய தினமும் வந்து ஆங்கிலத்திலையும் சொல்லுவார், தமிழையும் சொல்லுவார், எளிதாக புரியக்கூடிய அளவில் சொல்லுவார். அந்த மாதிரி சொல்லக்கூடிய ஒரு ஆற்றல் வந்து இவருக்கு படித்தது கவர்மெண்ட் ஸ்கூலு. எங்கள் அப்பா வந்து நான் டிகிரி முடித்தவர் என்னை வந்து ஏன் டியூஷன் சென்டர் வச்சுக்கலாமே சொல்லி யாரோ சொன்ன அறிவுரை சொல்லும்போது எங்கள் அப்பா சத்தம் இல்லை, உன்னால் வந்து ஐபிஎஸ் எழுத முடியும்னு சொன்னார். நான் வந்து சம்பாதிக்கிறது மெயின் இல்லை, இங்கே வந்து சமுதாயத்தில் வந்து பெரிய அளவு ஒரு பெரிய பதவியில் போய் உட்காருனாக்கா அந்த எண்ணம் இருக்கணும், டார்கெட் இருக்கணும். அந்த டார்கெட் இருந்தால் நம்மளால் எதையும் செய்ய முடியும். எதை செய்தாலும் எதை கற்றாலும் ஆழ்ந்து சிந்தனையோடு நிறைய நீங்கள் படிக்கக்கூடிய விஷயங்கள்லாம் எதுலேயும் ஆழமாக இருக்கும். சும்மா மேலோட்டமாக நுனிப்புல் மாய்தல் போ நுனிப்புல் மேய்ந்து விட்டு போவது போல் படிக்கக்கூடாது. என்னுடைய ஆசிரியர் சொல்லுவார், மாடு மாதிரி நீங்கள்லாம் படிக்கணும். எப்படி சார் மாடு மாடுனா, மாடு அவசர அவசரமாக கிடைச்சதெல்லாம் சாப்பிடும், அப்புறம் ஒரு இடத்துல போய் உட்காந்து அமைதியாக ரீகால் பண்ணும், ரீகலெக்ட். எப்பயுமே வந்து நம்ம படித்ததை வந்து ஞாபகப்படுத்தி திரும்ப திரும்ப வெளியே எடுத்து அதை வந்து அசை போடும் போது தான் நம்ம மனதில் பதியும். அதாவது எது படித்தாலும் மனதில் வந்து பதியமாக இருக்கும்போது நினைவாற்றல் இருக்க வேண்டும். முக்கியமாக நினைவாற்றல் இருக்க வேண்டும். மேதை கழகு கற்றது மறவாமின்னு சொல்லுவாங்க. எவன் ஒருவன் வந்து கற்றதை மீண்டும் மீண்டும் அதை மறவாமல் தன் நெஞ்சில் நிலைத்தி கொடுக்கிறான், அவனால் தான் எதையும் வெல்ல முடியும். சொல்ல கிட்டத்தட்ட நான் இன்னைக்கு அறுபது ஆண்டு காலம் ஆச்சு நான் படித்து பத்தாவது படிச்சு. அன்னைக்கு சொல்லிக் கொடுத்தாரு என் ஆசிரியர், ஆர்கிமிடிஸின் தத்துவத்தை சொன்னார். ஒரு திடப்பொருள் திரவத்தில் தங்கு தடையின்றி ஊழ்க்கையில் அதற்கு ஏற்படுவதாக தோன்றும் எடை குறைவு அதனால் இடம்பெயர்ந்த திரவத்தின் எடைக்கு சமம் என்று சொன்னார். அன்றைக்கு சொன்ன ஆர்கிமிடிஸ் தத்துவம் எனக்கு இன்னைக்கு வரைக்கும் நினைவு வச்சிருக்கேன்னா நினைவாற்றல் திரும்பி திரும்பி ரீகால் பண்ணணும். அந்த மாதிரி ரீகால் பண்ணாதான் வந்து ஒரு எப்பயுமே வந்து அந்த ஞாபக சக்தின்றது நீங்கள் படித்ததை நினைவூட்டிக்கிட்டே இருக்கணும். நிறைய விஷயங்கள் தெரியும். பார்த்தல் அறிவு, கேட்டல் அறிவு, செவித்திறனாக இருக்கும். நுண்ணிய நூல் நூல் பல கற்பினும் அந்த ப நிறைய பாடங்களை வந்து உள்வாங்கிக் கொள்ளணும். எவ்வளவோ விஷயங்களை பார்த்து கற்றுக்கலாம், படித்து கற்றுக்கலாம், தெரிஞ்சுக்கணும். எல்லாத்தையும் அனுபவம் மூலியமாக கற்றுக்கலாம். அந்த மாதிரி அனுபவம் நீங்கள் வந்து இது மாதிரி பேசக்கூடியது நல்ல எவ்வளோதான் இருந்தாலும் நம்ம எவ்வளோதான் எல்லாத்தையும் ஒரு மனிதன் வாழ்க்கையில் வந்து எல்லாத்தையும் படிக்கிற அளவுக்கு வாழ்நாள் கிடையாது. எல்லாத்தையும் படிக்கிற அளவுக்கு வாழ்நாளால் பண்ண முடியாது. அதனால பண்ணும்போது இது போகிற ஒரு சில நிகழ்ச்சிகளை நீங்களே நடத்தலாம். பிற்காலத்தில் நீங்களே ஒரு ஒரு நல்ல நிலைக்கு வந்துட்ட பிறகு இந்த மாதிரி ஒரு நூலகத்தில் போய் நூலகம் சம்மந்தமாக எப்படி பயனுள்ளதாக நீங்கள் பயன்படுத்தலாம் அப்படின்னு சொல்லக்கூடியதெல்லாம் நீங்கள் இளைய சமுதாயத்தை, அடுத்த சமுதாயத்தை மேம்படுத்தக்கூடிய வகையில் உங்களால் ஆற்றல் எல்லாம் செய்ய முடியும். அதனால் இப்போ வந்து இந்த இரண்டு இளைஞர்களும் வந்து நல்ல ஒரு நூலகத்தை பயன்படுத்தி தான் இது மாதிரி வந்துக்கிறாங்கன்னு சொல்லும்போது கேட்கும்போது கஷ்டமாக ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. பரவாயில்லையே, இந்த இவ்வளோ தூரம் வந்து ஒரு உள்ளூரில் இருக்காமல் வெளியில் கொண்டு வந்து ஒரு நூலகத்தை வச்சுட்டு அவசியம் அதையும் சொல்லியிருக்கணும் உள்ளூரில் வைக்க சொல்லி. இந்த மாதிரி நூலகத்தை பயன்படுத்திக்கணும். நான் வந்து அறுபத்தி ஒன்பதில் நான் ஒன்பதாம் ஒன்பதாம் வகுப்பு படிக்கிறதுலேருந்தே எனக்கு நூலகம் போகிற பழக்கம். எப்பயுமே செய்தித்தாள் படிப்பேன், நிறைய விஷயங்கள் ஒரு நூலகத்திலிருந்து குறிப்பெடுக்குது. எனக்கு தே தானாகவே அதெல்லாம் ஊறி போச்சு. அதனுடைய ஈடுபாடு தான் அந்த மாதிரி இருந்த ஈடுபாடு தான் ஏதோ செய்யணும்னு சொல்லிட்டு நான் ஒரு இன்ஸ்பெக்டராக வந்து ரிட்டையர் ஆனாலும் பிற்காலத்தில் வந்து நாம் எதாவது செய்யணும்னு சொல்லிட்டு அந்த ஆர்வம் எனக்கு கிட்டத்தட்ட நான் சர்வீஸில் முடிகிற ஒரு பத்து வருஷம் முன்னே ஆரம்பிச்சிட்டேன். இன்றைக்கி ஒன்பதாவது பத்தாவது புத்தகம் வந்து விழிப்படையும் விழிப்படைவோம் வெற்றி பெறுவோம்னு ஒரு நூல். நிறைய விஷயங்கள்லாம் அதை சொல்லியிருக்கேன். எப்படியெல்லாம் முன்னேறணும், எப்படியெல்லாம் பசங்க சில பேர் வந்து நம்மளுக்கு இது கிடைக்கலையே அது கிடைக்கலையே, மாணவர்கள் நம்மளால் ஒரு மெடிக்கல் சீட்டு கிடைக்கல, அதெல்லாம் தேவையில்லாத முயற்சிகள்லாம் போயிடுறாங்க. அவங்களாம் அந்த மாதிரிலாம் இருந்தாக்கா ஒரு மனதில் திடம் இருக்கணும், நம்மளால் எதையும் வாழ முடியும், எதையும் சாதிக்க முடியும். ஒரு உதாரணம் காமிச்சிக்கிறேன். இது ஒரு ஊமை, வாய் பேச முடியாத ஊமை. அவர் கேட்டார், ஏழு மணிக்கு கடை வைக்கிறார், ஏழு ஏழு தான் வர்றாரு, சும்மா கொஞ்சம் தோசை இட்லி வைக்கிறாரு, பதினோரு மணிக்கு முடிச்சிடுறாரு, ரெண்டு மணி நேரம் எவ்வளோ சம்பாதிக்கிறாரு, ரெண்டு மூணு மணி நேரம் கூட இல்லை கடை, எனக்கு தினம் ஆயிரம் ரூபா கிடைக்குதுன்றாரு. அதான் சொன்னான், தினம் ஆயிரம் கிடைக்குதுன்னாக்கா சாதாரண விஷயம் இல்லை, முப்பது முப்பத்தஞ்சாயிரம் ரூபா ஒரு மாதத்துக்கு சம்பாதிக்கிறாரு. நிறைய படித்த இன்ஜினியர்ஸு இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரம் ரூபாய்க்கு வேலை செய்கிறாங்க. முயற்சி, வெறுங்கை என்பது மனத்தனம், விரல்கள் பத்து மூலதனம் என்று சொல்லுவாங்க. எதையும் நம்மளால் சாதிக்க முடியுன்ற ஒரு நல்ல ஒரு நம்பிக்கை இருந்தாலும் எப்படியாவது நாம் வந்து வாழ்க்கையில் முன்னேற வேண்டும். இந்த சமுதாயத்திலே நம்மையும் மேம்படுத்தி நம்மை போல் அடுத்தவர்களையும் மேம்படுத்தி செய்ய வேண்டும் என்ற நல்ல எண்ணத்தோடு நீங்கள் உழைத்தால் இந்த எதிர்காலம் நல்ல முறையில் சிறக்கும் என்று கூறி நன்றி கூறி விடைபெற்றுக் கொள்கிறேன்.
நன்றி.